அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருக்கின்ற தலைப்பு மகர லக்னம். மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் வந்துட்டு லக்னாதிபதியாக வருவார். அவர் இரண்டாம் வீட்டுக்கும் அதிபதியாக அவரே வராரு. எனவே மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு யோகம் செய்யும் கிரகங்களாக சனி, சுக்கிரன், புதன், ராகு இந்த 4 கிரகங்களும் யோகம் தருகின்ற அமைப்பில் வருவாங்க. அடுத்து அவயோகர். பொதுவாக மகர லக்னத்துக்கு சூரியர், சந்திரர், கேது இந்த 3 கிரகங்களும் அவயோகம் செய்கின்ற அமைப்பில் வருவாங்க. ஒரு சில இடங்களில் நிபந்தனைக்கு உட்பட்டு இந்த செவ்வாயும் குருவும் சுபபலன் கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். எனவே மகர லக்னத்திற்கு இப்போது எந்த கிரகங்கள் எங்கே இருந்தால் என்ன பலன்னு பார்ப்போம். முதல்ல சனி எடுத்துக்குவோம். இங்கே மகர லக்னம், லக்னத்தில் சனி பகவான் இருப்பது ஆட்சியாகும். ஆனால் லக்னத்தை கெடுப்பார், 7ஆம் இடத்தை கெடுப்பார், 10ஆம் இடத்தை கெடுப்பார். எனவே லக்னத்தில் தனிச்சு மகரத்தில் சனி ஆட்சியாகிறது நல்ல பலன் இல்லை. ஏதேனும் ஒரு சுபகிரக தொடர்பை வாங்கி இருப்பது நல்ல பலனை கட்டாயம் தரும். 2ல் சனி, கும்பத்தில் சனி ஆட்சியாகிறதும் நல்ல பலன் இல்லை. எனவே 2ல் ஆட்சியாகிற தனிச்சு ஆட்சியாகாமல் ஏதேனும் சுபகிரக இணைவு அல்லது சுபகிரக தொடர்பு கட்டாயம் வேணும். எனவே 1 மற்றும் 2ல் சனி பகவான் ஆட்சியாகிறது ஆயில கொடுக்கும், மற்ற அனைத்து விஷயங்களையும் நெகட்டிவான பலன்களையே கொடுப்பார். அடுத்து 3ல் மீனத்தில் சனி பகவான் இருக்கிறது மிகப்பெரிய யோகத்தை செய்யும். 3ல் இருக்கலாம், நல்ல பலன் உண்டு. அடுத்து 4ல் மேசத்தில் இங்கே லக்னாதிபதி நீசமாவார். இங்கே இருப்பது நல்ல பலனை தராது. எனவே 4லையும் இருக்கக்கூடாது. 4ல் இருந்தால் தொழில் ஸ்தானம், லக்னம் இது போன்ற பாவங்களை பார்த்து கெடுப்பார். எனவே 4ல் இருக்கக்கூடாது. அடுத்து ரிஷபத்தில் இருக்கலாமா? ரிஷபத்தில் இருக்கிறது லக்னாதிபதி 5ல் இருக்கிறாருங்கிற அடிப்படையில் கட்டாயம் நல்ல பலன் உண்டு. எனவே ரிஷபத்துலேயும் இருக்கலாம். அடுத்து மிதுனத்தில் மகர லக்னமாகி லக்னாதிபதி 6ல் மறைந்து மிதுனத்தில் இருக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். சனி 6ல் மறையும் பட்சத்தில் இங்கே லக்னத்தில் ஒரு சுபகிரக தொடர்போ அல்லது ஒரு சுபகிரக இருப்போ இருந்தால் மேலும் சிறப்பு. எனவே மிதுனத்தில் இருக்கலாம். மகர லக்னத்துக்கு லக்னாதிபதியே சனி ஆனாலும் 6ல் இருக்கிறது சிறப்பான பலனை தரும். அடுத்து கடகத்தில் சனி இருக்கிறது நல்ல பலனை தராது. அடுத்து சிம்மத்தில் இருக்கவும் கூடாது. 9ல் கன்னியில் இருக்கலாம், லக்னாதிபதி வலிமை அடைவார், ஓரளவு நல்ல நிலைமை. 10ல் இருக்கலாம். 10ல் இருக்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். 11ல் இருக்கக்கூடாது, பகை நிலைமை அடைவார். 11லேயும் இருக்கக்கூடாது. 12ல் தனுசு, இங்கே சனி பகவான் லக்னாதிபதி 12ல் மறைவார். ஆனாலும் இங்கே லக்னத்துக்கும் 2 கூடியவன் 12ல் இருப்பது திருமணம், குடும்பம் சார்ந்த விஷயங்களை நல்ல பலனை தராது. எனவே 12ல் இருந்தாலும் ஒரு சுபர் தொடர்பை கட்டாயம் பெறணும். 12ல் மறைஞ்சால் ஆதிபத்திய கிரகம் 2 கூடையவன் 12ல் மறைவது குடும்பஸ்தானத்தையே பார்த்து குடும்பஸ்தானத்தை கெடுப்பார். எனவே இவர் இங்கேயும் இருக்கக்கூடாது. சுபர் பார்வை வாங்கியிருப்பது சிறப்பு. அடுத்து மகர லக்னத்துக்கு சுக்கிரன். பொதுவாக மகர லக்னத்துக்கு சுக்கிரன் நல்ல 5க்கும் 10க்கும் ஆதிபத்திய கிரகமாக வருவார். ரொம்ப சிறப்பான பலனை கொடுப்பார் தன்னுடைய தசாபுத்தி காலங்களில். எனவே மகரத்துக்கு லக்னத்தில் இருப்பது சிறப்பு, 2இல் இருப்பது சிறப்பு, 3இல் உச்சமானாலும் சிறப்பு, 4இல் இருப்பதும் சிறப்பு, 5இல் இருப்பதும் சிறப்பு. ஆனால் 6இல் மிதுனத்தில் இருக்கிறது நன்மையை குறைத்து கொடுப்பார். 7இல் கடகத்தில் இருக்கிறதும் நல்ல பலனை செய்வார். அடுத்து சிம்மத்தில் இருக்கிறதுல நல்ல பலன் இல்லை. 9இல் கன்னியில் இருக்கிறது சிறப்பான பலன், 10இல் இருக்கிறதும் சிறப்பான பலன், 11இல் இருக்கிறதும் சிறப்பான பலன், 12இல் மறைவது ஆதிபத்திய நன்மை குறைவு பெறும். எனவே இங்கே 12இல் மறையாமல் இருக்கிறதும் நல்ல நல்ல பலனை செய்யும், அதிக மிகைப்படுத்தி செய்யும். அடுத்து புதன். மகர லக்னத்துக்கு லக்னத்திலேயே புதன் வருவது சிறப்பான பலன், 2இல் இருப்பதும் சிறப்பான பலன், 3இல் இருப்பதும் சிறப்பான பலன், 4இல் இருக்கிறதும் ஒரு சுபகிரகம், 4இல் இருப்பதும் நல்ல பலனை கட்டாயம் தரும். 5இல் இருக்கிறது மிகப்பெரிய நல்ல பலனை கொடுக்கும். 6இல் ஆட்சி ஆகிறது இங்கே 9ஆம் இடத்து பலனை குறைச்சி கொடுப்பார். எனவே 6இல் ஆட்சி ஆகிறது கலப்பு பலன் இருக்கும், நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும். எனவே 6இல் வேலை போன்ற விஷயங்களையும் கொடுப்பார், கடன் வம்பு வழக்கையும் கொடுப்பார். எனவே 6இல் ஆட்சி ஆகிறது நிபந்தனைக்குட்பட்டு நல்ல பலன் இருக்கும். அடுத்து கடகத்தில், இங்கே கடகத்தில் புதன் இருப்பது இங்கே 9ஆம் அதிபதி லக்னத்தோடு தொடர்பு கொள்கிறாருங்கிற அடிப்படையில் நல்ல பலன் இருக்கும். எனவே கடகத்திலே இருக்கலாம். அடுத்து 8இல் சிம்மத்தில் இருக்கலாமா? இங்கே 6ஆம் அதிபதி 8இல் இருக்கிறது ஒரு சில கெடுபலனையும் கொடுக்கின்ற அமைப்பு வரும். எனவே இங்கே சிம்மத்தில் இல்லாமல் இருக்கிறது நல்லது. அடுத்து கன்னியில் உச்சமாகிறது சிறப்பு, நல்ல பலன் மிகுதியாக இருக்கும். துலாத்தில் இருக்கிறது சிறப்பு, 11இல் இருக்கிறதும் சிறப்பு, 12இல் இருக்கிறதும் இங்கே வந்துட்டு கலப்பு பலன் இருக்கும். 6, 12 கடன் நோய் வம்பு வழக்கு இதையும் கொடுப்பார், வீண் விரயம் அப்படிங்கிற தன்மையும் கொடுப்பார். 9ஆம் அதிபதி 12இல் மறைவது நல்ல பலன் குறைவாக இருக்கும். எனவே அடுத்து 12இல் புதன் மறைந்தாலும் அட்லீஸ்ட் இவர் வந்துட்டு ராசிக்கு மறையாமல், அதாவது ஒரு சந்திரனுக்கு கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்தாலும் இந்த புதன் வந்துட்டு வலிமையடைவார், ஓரளவு நல்ல பலன் இருக்கும் கட்டாயம். அடுத்து அவயோகர். பொதுவாக இந்த லக்னத்துக்கு சூரிய பகவான் அஷ்டமாதிபதியாக வராருங்க. சூரியன் வந்துட்டு இங்கே லக்னத்தில் இருந்தால் திரு மனை 7ஆம் இடத்தோடு அஷ்டமாதிபதி தொடர்பு கொள்வாருங்கிற அடிப்படையாக வந்துடும். எனவே அவர் இங்கேயும் இருக்கக்கூடாது. அடுத்து 2இல் கும்பத்துலேயும் இருக்கிறது நல்ல பலன் இல்லை. மீனத்தில் இருக்கலாம், சிறப்பான பலன் உண்டு. 4இல் உச்சமாகலாம். ஆனால் படிப்பு சார்ந்த விஷயங்கள், வேலை இது போன்ற விஷயங்களில் ஜாதகருக்கு பிரச்சனை கொடுக்கும். 4இல் உச்சமாகிறது நன்மை அதிகம், கெடுபலன் குறைவு. அடுத்து 5இல் இருக்கலாமா? இங்கே 5இல் தனித்து இங்கே சூரியன் அமர்வது ஒரு சில ஆதிபத்திய கெடுதல்களை கொடுக்கும். 5லையும் இருக்கக்கூடாது. 6ல் இருக்கிறது மிகப்பெரிய நல்லதை செய்யும். 7ல் இருக்கலாமா? 7ல் இருக்கிறது இங்கே அஷ்டமாதிபதி 7ல் இருக்கிறது திருமணம் சார்ந்த விஷயங்களில் கட்டாயம் பிரச்சனைகள் ஏற்படுத்தியே தீருவார். 8ல் 8ஆம் அதிபதி 8ல் இருக்கலாமா? அவருடைய சொந்த வீடாக இருந்தாலும் அஷ்டமாதிபதி 8ல் ஆட்சி அமர்ற 8ல் ஆட்சியாகி திசை நடத்துறது நல்ல பலன் இருக்காது. இங்கே லக்ன யோகருடைய இணைவு பார்வை கட்டாயம். எனவே இங்கே 9ல் கன்னியில் இருக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். 10ல் இருக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். 11ல் இருக்கலாம் மிகப்பெரிய நன்மை. 12ல் இருக்கலாம் மிக மிக சிறந்த பலனை கொடுப்பார். மகர லக்னமாகி 12ல் சூரியன் இருப்பது இங்கே வந்துட்டு நல்ல பலனை கட்டாயம் கொடுப்பார். அடுத்து சந்திரன். இவர் சந்திரன் வந்துட்டு லக்னத்தில் இருக்கிறது சிறப்பு. அடுத்து கும்பத்தில் இருக்கிறது சிறப்பு. மீனத்தில் இருக்கிறது சிறப்பு. இவரும் மேசத்தில் இருக்கிறது சிறப்பு. ரிஷபத்தில் இருக்கிறது சிறப்பு. மிதுனத்தில் இருக்கிறது சிறப்பு. இங்கே கடகத்தில் இருக்கிறது மாரகஸ்தானமாக வரும். அதே நேரம் கடக ராசிநாதனாகவும் வருவார். எனவே இங்கே லக்னாதிபதியோட வலுவை பொறுத்து இங்கே 7ஆம் இடத்துல அமரணும். லக்னாதிபதி வலு குறையும் பட்சத்தில் கடகத்தில் ஆட்சியார் சந்திரன் கெடுபலனை கொடுப்பார். அடுத்து 8ல் 7ஆம் அதிபதி 8ல் மறைவது நல்ல பலன் இல்லை. அடுத்து 9ல் சந்திரன் இருப்பது நல்ல பலன் உண்டு. 10ல் இருக்கலாம் நல்ல பலன் உண்டு. 11ல் இருக்கலாம் நல்ல பலன் உண்டு. 12ல் இருக்கலாமா தனுசுல? இங்கே சந்திரன் 12ல் மறைவது திருமணம் சார்ந்த விஷயங்களில் டிலே பண்ணி விட்டுறாருங்க. இந்த லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியான சந்திரன் 12ல் மறைவது திருமணம் ரொம்ப லேட் பண்ணி விட்டுருவாங்க. எனவே இங்கே சிம்மம், அதாவது மகர லக்னமாகி சிம்ம அதிபதி 12ல் மறைவது கூட அஷ்டமாதிபதி நம்ம சனியோட நிலைமையை வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே வந்துட்டு கடகம் 7ஆம் பாவமாக வந்து அவன் 12ல் மறையிறது நல்ல பலன் இல்லை. அடுத்து கேது மகரத்தில் இருக்கிறது மிக பெரும் நல்ல பலனை கொடுக்கும். ஆனாலும் 7ஆம் இடத்தை ராகு பகவான் வந்து கெடுப்பார். மகரத்தில் இருக்கிறது நல்ல பலன் கட்டாயம் செய்யும். கும்பத்தில் இருக்கிறது நல்ல பலன் இல்லை. மீனத்தில் இருக்கிறது சுப பலன் கட்டாயம் உண்டு. மேசத்தில் இருக்கலாம் நல்ல பலன் உண்டு. ரிஷபத்தில் இருக்கக்கூடாதுங்க. 5ல் கேது இருக்கக்கூடாது. 6ல் இருக்கலாம். 6ல் இருந்தாலும் லக்ன யோகாதிபதி வீட்டில் இருக்கிறாருங்கன்ற அடிப்படையில் நல்ல பலன் உண்டு. அடுத்து 7ல் இருக்கிறது லக்னத்துக்கு ராகு வந்துடுவார். 7ல் கேது இருக்கிறதும் நல்ல பலனை குறைச்சி கொடுக்கும். எனவே 7ல் கேது இருந்தாலும் சுப தொடர்பு வாங்குறது கட்டாயம் வேணும். 8ல் இருக்கிறது நல்ல பலன் இல்லை. 9ல் இருக்கிறது நல்ல பலன் உண்டு. 10ல் இருக்கிறதுல நல்ல பலன் உண்டு. 11ல் இருக்கிறதுலையும் நல்ல பலன் உண்டு. 12ல் இருக்கிறதும் நல்ல பலன் உண்டு. அடுத்து பொதுவாக நம்ம இப்போ லக்ன யோகங்கிற அடிப்படையில் ராகு பகவானை பார்ப்போம். இவர் வந்துட்டு ராகு பகவான் லக்னத்தில் இருக்கிறது லக்னத்தை கெடுப்பார். 2லையும் இருக்கக்கூடாது. 3ல் இருக்கலாம் சிறப்பு, 4ல் இருக்கலாம் ஓரளவு சிறப்பு கொடுப்பார், 5ல் இருக்கலாம் சிறப்பு கொடுப்பார், 6லையும் இருக்கலாம். 6ல் இருந்தாலும் ஒரு சுபர் தொடர்பு வாங்கணும். 6ஆம் இடத்து தசை முடிஞ்சளவு வராமல் இருக்கிறது நல்லது. ஒரு 40% 6ஆம் இடத்து பலனை ராகு கொடுப்பார். 7 இருக்கிறது திருமண தடை, 8ல் இருக்கிறதும் கூடாது. 9ல் இருக்கலாம், 10லையும் இருக்கலாம், 11லையும் இருக்கலாம், 12லையும் இருக்கலாம். அடுத்து இந்த லக்னத்துக்கு நிபந்தனைக்கு உட்பட்டு ஒரு சில சூழ்நிலைகளில் இந்த செவ்வாயும் குரு பகவானும் நல்ல பலனை தருவாங்க. என்னதான் இருந்தாலும் குரு வந்துட்டு ஒரு சுபகிரகம். இவங்க வந்துட்டு லக்னத்தில் இருக்கிறது சிறப்பான பலனையே கொடுக்கும். அடுத்து இங்கே குருவோடைய சூரிய பகவான் மகரத்தில் இணைஞ்சிடக்கூடாது. 6ஆம் குருவோ சூரிய புதனோ முக்கூட்டு கிரகங்கள் 6, 8, 12ஆம் அதிபதி லக்னத்தில் அமர்ந்து 7ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ளக்கூடாது. திருமண முறிவை கொடுக்கும். தனிச்சு குரு இருக்கிறது சிறப்பு. அடுத்து கும்பத்தில் இருக்கலாம் சிறப்பு, 3ல் இருக்கலாம் சிறப்பு, 4லையும் இருக்கலாம் சிறப்பு, 5லையும் இருக்கலாம் சிறப்பு, 6ல் இருக்கலாம் சிறப்பு. ஏன்னா 6ல் நல்ல வேலை, வருமானம் இது போன்ற அமைப்பையும் கொடுப்பார். 7ல் இருக்கலாம் சிறப்பு. 8ல் இருக்கலாமா? ஒரு சுபகிரகம் 8ல் மறைஞ்சு திசை நடத்துவது பொருளாதார ரீதியான ஒரு எக்ஸ்பென்சிவாக அதிகமாக கொடுக்கும். லேட் மேரேஜை கொடுக்கும், குடும்பம் அமைகிறத தாமத்தை கொடுக்கும். எனவே 8ல் நன்மை குறைவு. 9ல் இருக்கலாம் சிறப்பு. 10ல் துலாத்தில் இருக்கலாம், அது மிகப்பெரும் மேன்மை. 11 விருச்சிகத்தில் இருக்கிறது நல்ல பலன் அதிகமாக கொடுப்பார். 12ல் தனுசில் ஆட்சியே ஆனாலும் இங்கே 3, 12 ஆதிபத்தியங்கிற அடிப்படையில் கையிருப்பு கரையும். காசு பணம் சேவிங்ஸ் இது போன்ற அமைப்புகளில் புத்திரம் சார்ந்த விஷயங்கள்லாம் தடையை கட்டாயம் உண்டு பண்ணுவார். எனவே இவர் மறையாமல் இருந்து தசை நடத்துறது ஓரளவு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து செவ்வாய், இவர் லக்னத்தில் இருக்கக்கூடாதுங்க. அடுத்து 2லையும் 2ல் இருக்கலாமா? இங்கே குடும்பஸ்தானத்தில் குடும்பத்தை லேட் பண்ணும், குடும்பம் அமைகிறதுல லேட் பண்ணுவார். ஆனால் நல்ல ஒரு வேலையை, அரசாங்கம் சம்மந்தமான வேலையை கட்டாயம் கொடுப்பார். 3ல் இருக்கிறது சிறப்பு. 4ல் மேசத்தில் ஆட்சி ஆகிறது ஓரளவு நல்ல பலனை கொடுப்பார். இங்கே சுபர் பார்வை வாங்கியிருந்ததுன்னா மிக பெரும் நல்ல பலன் உண்டு. 5ல் அமர்வது சிறப்பு. 11ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வார். 6ல் அமரலாமா? 4, 11 கூடியவன் 6ல் மறையிறது ஆதிபத்திய கெடுதலை கட்டாயம் கொடுக்கும். எனவே 6ல் அமர்றது சிறப்பு இல்லை, 7ல் அமர்றதும் சிறப்பு இல்லை, 8ல் அமர்றதும் சிறப்பு இல்லை. 9ல் அமரலாம். 4, 11 கூடிய கிரகம் 9ல் அமர்றது, 4, 11 ஆதிபத்தியம் கையில் வச்சிருக்கு. எனவே 9ல் அமர்றது சிறப்பு. 10ல் அமர்றது ரொம்ப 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 சிறப்பு. 11ல் ஆட்சி ஆனாலும் இங்கே பாதகாதிபதியாகவும் வந்தாலும் இந்த மகர லக்னத்துக்கு லக்னாதிபதி வலுவோடு இருக்கும் பட்சத்தில் இங்கே வந்துட்டு விருச்சியத்தில் அமர்கின்ற செவ்வாய் கட்டாயம் வந்துட்டு பெரிய கெடுபலனை தரமாட்டார். 12ல் தனுசில் இருக்கலாமா? இங்கே 4 11 கூடிய கிரகம் 12ல் மறைவது நல்ல பலன் இருக்காதுங்க. எனவே 12ல் மறைந்தாலும், ஒரு கிரகம் 6 8 12ல் மறைந்தாலும் அந்த கிரகத்திற்கு கேந்திரத்தில் சந்திரன் அமர்வது ராசிக்கு மறையாமலாவது கடைசிக்கு இருக்க வேண்டும், அல்லது ராசிக்கு யோகாதிபதி அடிப்படைங்க என்கின்ற தன்மையில் வர வேண்டும். எனவே இன்றைக்கு மகர லக்னத்தில் பிறந்தவருக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.